எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்ல நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு என்னடா அது யாருமே வரல ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கண்டென்ட்டுக்கு மஜம் இல்லைங்க. மாயா பூர்ணிமா ஒரு பக்கம் உட்காந்து அவங்களுடைய தாட் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அண்ட் விஷ்ணு அவங்களுடைய தாட் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம வந்து முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். ஸோ மொதல் டாபிக் வந்து Dinesh and Vishnu. So modern ஊர்கிழவி அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் பட்டன் கொடுக்கலாம். ஏன்னா அங்கே இருக்கிற நிகழ்வுகளை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுறது, திருப்பி திருப்பி பேசுறது, இந்த வாரம் யார் போவா அப்படின்ற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் எதுவும் பேச முடியலனா கூட இவங்க வந்து இந்த விசித்ரா பற்றி திருப்பி திருப்பி விசித்ரா விசித்ரா விசித்ரான்னு வந்து பண்ணுறதுனால இது என்ன ஆகுதுன்னா ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் அட போப்பா விடுப்பா போதும்பா அப்படின்ற மாதிரி வந்து மனநிலையில் இருக்கும். ஸோ இப்போ விக்ரம் பற்றியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. விக்ரம்லாம் வந்து நல்ல பையன், அவன் எதுக்கு இந்த பிக் பாஸ் ஷோவுக்கு வரணும், அவன் வந்து நல்ல கேரக்டரில் இருக்கக்கூடிய பையனுக்கு எதுக்கு இந்த பிக் பாஸ் ஷோ அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த பிக் பாஸ் ஷோ அது காலங்காலமாக அப்படி தான் பண்ணிட்டு இருக்கு, யாரும் பார்க்கல போல தெரியுது. தினேஷ் விஷ்ணு எல்லாருமே. ஏங்க இதில் எல்லாரும் ஒரு மிக்சர் வருவாங்க, அவன் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அவன் சவுண்டு விட மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான், நல்லவனாக இருப்பான். சோம்சேகர்லாம் இல்லையா, எனக்கா சவுண்டு விட்ருக்கானா நாலாவது சீசனில்? சொல்லுங்க பார்ப்போம். அந்த மாதிரிலாம் எல்லா ஒரு சீசன்லேயும் ஒரு ஒருத்தன் இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் அவன் அவ்வளோ. அதுக்காக அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்தான், எதுக்கு வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அநியாயமாக இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அடுத்து இன்னொரு பக்கம் மாயா பூர்ணிமா, ஐயோயோ அவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கான், வெளியே பண்ணுறது வந்து ட்ராமா மாதிரி தெரியுதான். அதாவது வெளியே நம்ம பார்க்குறப்ப ட்ராமா மாதிரின்ற மாதிரி தெரியுதான், அவங்க பண்ணுறது நல்லதான். அதுக்கு பூர்ணிமா சொல்கிறாங்க, ஆமாங்க நம்ம 24 ஹவர்ஸ் நம்மளை பார்த்தாலும் மக்களால் நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏமா 24 மணி நேரம் நாங்கள் பார்த்துட்டு அவங்கள எப்படி ஜட்ஜ் பண்ண முடியாது? அப்போ நீங்கள் உள்ள வேற மாதிரி நடிக்கிறீங்களா, நீங்கள் வேற மாதிரி மைண்டில் இருக்கீங்களா அப்படிங்கிறது புரியல. அதுவும் மாயா வந்து புலம்பி தள்ளுறாங்க, இந்த மாதிரி விக்ரம் நான் எவ்வளோ தூரம் அவனை காப்பாற்றிருப்பேன், எவ்வளோ தூரம் அவனை கொண்டு வந்திருப்பேன், எவ்வளோ தூரம் அவனை நாமினேட் பண்ணாமல் இருந்திருப்பேன், எவ்வளோ தூரம் அவனை வந்து அப்படியே ஹோல்டு பண்ணி கொண்டு வந்திருப்பேன். எல்லாம் கரெக்டு மாயா, நான் ஒத்துக்கிறேன். விக்ரம் நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா என்றைக்கோ வெளியே போயிருக்க வேண்டிய ஆள், அதை நான் 100% ஒத்துக்கிறேன். இது விக்ரம் சிஸ்டர் கூட ஒத்துப்பாங்க, இதில் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் அவனை நீங்கள் ஒரு எடுபடியாக யூஸ் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு தேவைக்கு அவனை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க. எதுக்கு காப்பாற்றுனீங்க? தண்ணி எடுத்துகிட்டு வரணும், கொஞ்சம் போய் சக்கரை போட்டு வரணும் காப்பிக்கு, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் கதவை மூடிட்டு வரணும் பிக் பாஸுக்கு. இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகளுக்கு தானே நீங்கள் வந்து அவனை யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. போய் அவன் ஹேர் ஸ்ப்ரே எடுத்துகிட்டு வா, போய் மேக்கப் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி பூர்ணிமா சொல்லிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் பண்ணிருக்கக்கூடாது. அவனை நீங்கள் வந்து உண்மையிலே ஃப்ரெண்டாக நினச்சிருந்தீங்கன்னா அவனை சும்மா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணி தூக்கி போடுறதா தான் நீங்களும் வச்சிருந்தீங்க. ஸோ கடைசி வரைக்கும் ஒரு அரணாக உங்களுக்கு வந்து அமைத்திருக்கிறீங்க, ஒரு கேமாக நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க, அதுதான் தப்புன்னு சொல்கிறோம். இதே இது அர்ச்சனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீ இப்படி தானே பண்ணுற முட்டா பயலே, நீ விழிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ஓப்பன் அடிக்கிறது வேற.
நீங்கள் அப்படி பண்ணியிருக்கணும். டேய் நான் அவனை எவ்வளோ நேரம் காப்பாற்றிட்டு இருக்க முடியல, நீ தான் விளையாடணும்டா, அவங்க கேமை போடா தனியாக போடா அப்படின்ற மாதிரி அன்றைக்கே விரட்டி விட்டுருந்தா உங்கள் மேலே மரியாதை வந்திருக்கும். நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு துரத்தி விட்டுட்டு மக்கள் வந்து ஒன்றும் புரிய மாட்டேது அவங்களுக்கு. அதே மாதிரி உள்ளே இருக்கவங்க வந்து லாஸ்ட் ரெஸ்பெக்ட் கம்ப்ளீட்லி ஆன் விக்ரமா. அது உள்ளே வரவங்க வந்து நட்பை பிரேக் பண்ணிட்டாங்களாம். ஆமாம், அப்படியே நட்பு எடுபடி வேலையை வந்து நட்புன்ட்டு செருப்பு அடிப்பேன்றீங்க, அவனை காரி துப்புறீங்க, அவனை வந்து கேவலப்படுத்துறீங்க, அவனை வெக்கங்கடத்தனமாக உங்களுக்கு வந்து எல்லா பணிவிடையும் பண்ணிட்டு இருந்தான். இதற்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருச்சு. அவன் தனியாக அவனுடைய போயிட்டான். இப்போ நீங்களும் அவனை வந்து கண்டுக்க போகிறது கிடையாது. அதுக்காக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பார்க்கறது இல்லை. மக்கள் வந்து இது அதுவும் இல்லாமல் இன்னொன்று சொல்கிறாங்க, பூர்ணிமா அர்ச்சனா இருக்கால்ல, அர்ச்சனா அவள் வந்து நல்லா பண்ணாலாம், மூஞ்சி நேரம் சொன்னாலாம் பலியாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கரெக்டுங்க. ஏன்னா நீங்கள் வந்து அப்படி பேசி தான் அவன் வெளியே கொண்டு வந்தீங்க அப்படின்றாங்க. என்னங்க வெளியே கொண்டு வந்தாங்க? நாங்கள் தானேங்க அவங்கள இது பண்ணோம், அவங்கள காப்பாற்றி எத்தனை நாள் நான் நின்றுருக்கேன். பூர்ணிமா வந்து விக்ரமோட தங்கச்சி சொன்னாலாம், இந்த மாதிரி வீக்கெண்ட் எபிசோடில் விக்ரம நிப்பாட்டி அர்ச்சனாவை கவுத்துனவங்க நான், அப்புறம் எப்படி நீங்கள் அப்படின்ட்டு எல்லாம் பண்ணுறீங்கடா, நீங்கள் அவனை விட்டு கொடுக்காம தான் இருந்தீங்கடா, நான் ஒத்துக்கிறேன்டா, அது இல்லைன்னு சொல்லடா. ஆனாலும் நீங்கள் பண்ண சில வேலைகள் இருக்கு பாரு, அதெல்லாம் வந்து மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்ங்க. ஒருத்தனுடைய மைண்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு கேம் வந்து ஆடி இருக்கீங்க. அது வந்து கேமிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டு. ஆனால் ஒரு மனுஷனாக நீங்கள் வந்து அங்கே தோத்துட்டீங்க. அவனை ஒரு ஜடமாக தான் அந்த வீட்டில் சொன்னீங்க தெரியுமா, அவன் ஒருத்தன் செத்து போனான் அப்படின்ற மாதிரிலாம். அதெல்லாம் எவ்வளோ வலிச்சிருக்கும் தெரியுமா அவனுக்கு. அவனும் அதை கேட்காம அதை பொறுப்பெடுத்து உங்களுக்காக எல்லா விஷயமும் செஞ்சான் பார்த்தீங்களா. அதற்கு நீங்கள் கொடுக்குற இது வந்து என் வீட்டில் இருந்துக்கோ, நீ எடுபடியாக இருந்துக்கோ. Not cool Maya, not cool. சரியா? இனிமேல் நீங்கள் அவனை அப்ரோச் பண்ணாலும் அவன் பேச மாட்டான் எப்படியும். நீங்கள் போய் பேசுகிறாங்க தயவு செஞ்சு. சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் கைஸ்.